Vasool Raja M B B S அந்த சாங் ஆழ்வார்பேட்டை, அது நூற்றி நாலு டிகிரி அவருக்கு, நூற்றி ரெண்டு டிகிரி அவருக்கு ஜுரம். அந்த பாட்டு ஃபுல்லாகவே ஆனால் ஆடினார். நாற்பது நாள் தான் கால் ஷீட் அவர் படத்தை முடிக்கணுங்கிறனால அவர் கேட்பே விடல. இல்லை இல்லை எனக்கு ரெண்டு நாள் போதும் அப்படின்ட்டார். அவரே கேட்பார், சார் இந்த ஸ்பாட் எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படின்னு பாருங்க. சார் அதில் வந்து ஒரே மாடு சாணி நாத்தம், இது டெய்லி தீபாவளி சார், தினம் புது ட்ரெஸ் கொடுத்துட்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போர்ஷன் எல்லா சொந்தக்காரங்களும் இங்கே தான் டாக்டர் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அந்த சீன் பண்ணுறதுக்கு முன்னால் வாசல்லையே குழந்தை போந்துச்சு சார் அப்படின்னா இவர் அப்படின்னா அது டோர் டெலிவரின்னு சொல்லு. அவர் என்ன ஒரு பார்வை பார்த்துட்டு கொஞ்சம் பழைய படங்களில் பார்க்குற வடிவேலை பார்த்துட்டுலாம் ஏ அப்பா அப்படின்னு பாரு, அவர் அப்பா இல்லைப்பா இவர் உங்கள் அப்பா வேற, கன்ஃபியூஸ் பண்ணாத நீ. சார் முதல்ல நான் அவருடைய தீவிர ரசிகன். எல்லாருமே திட்டமிட்டுலாம் எதுவுமே செய்கிறது கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அப்போ நம்மளை பற்றின சில விஷயங்கள் என்ன உங்களால் மறக்க முடியல அப்படிங்கிற நினைக்கும் போது நான் அதை சொல்ல வேண்டியிருந்தது, அவ்வளோதான். தனக்கு சமமாக இருக்கிற ஒருத்தவங்க தான் எதிர்க்க நினைப்பாங்க, போட்டியாகவே நினைக்கிற ஒருத்தர் தான் இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபடுவாங்க. நீங்கள் எதுக்குங்க பயந்து இந்த சினிமா விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தைரியம் சொன்னாங்க. ஒரு நாள் பிரபு சார் கேட்டார், ஏண்டா என்ன அப்படி பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்பார். இல்லை நான் உலக சினிமா பற்றி பேசிக்கிறேன், என் சினிமா போடா. இடையில க பர்த்டே அப்போ கூட சார் போய் பார்க்கும்போது சார் பிக் பாஸில் நோ பிக் பாஸ் அப்படின்ட்டார். ஆக்சுவலாக இல்லை நான் கேட்டேன், தமிழ் சினிமாவில் உலக சினிமாக்களின் தாக்கம்னு ஒரு புத்தகமே எழுதினேன் சார்.
பட் நீங்க கேட்டீங்களா?
அதில் நூறு ஹாலிவுட் படங்களை தமிழில் எப்படிலாம் அடாப்ட் பண்ணியிருக்காங்க அப்போது. அதுக்கு கமல் சார் தான் ஒரு முன்னுரை எழுதுகிற மாதிரி ஒரு இது இருந்தது. ஆனால் அவர் சொன்னார், அதை பார்த்துட்டு உடனே இல்லை இதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது. காதல் கொண்டேன் படம் வரைக்கும் என்ன படத்தோடைய கண்டென்ட் அப்படிங்கிறத நான் வந்து எடுத்து எழுதியிருந்தேன்.
ஓகே. இப்போ இப்போ ஒய்ஃப்க்கு கஷ்டப்படுற காலத்துல உதவி பண்ணியிருப்பாங்க, அவங்க நம்மளோட கஷ்டங்களை பார்த்துருப்பாங்க, சேர்ந்து வளர்ந்துருப்போம், அது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ மகள் வந்துட்டு உங்களோட படங்களை காதலா இருக்கட்டும், இல்லை இப்போ நீங்க செலிபிரிட்டிஸ் கூட அப்பா இவரு கூட நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், அது கேட்குறாங்களா?
ஆ கேட்பா கேட்பா. சமீபத்தில் வந்து சின்ன வயசுல அந்த கொஞ்சம் பழைய படங்களில் பார்க்குற வடிவேலை பார்த்துட்டுலாம் ஏ அப்பா அப்படின்னு பாரு, அவர் அப்பா இல்லைப்பா இவர் உங்கள் அப்பா வேற, கன்ஃபியூஸ் பண்ணாத நீ.
சீரியஸா வருது.
ஆமாம் அப்படிலாம் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அது இப்போ இல்லை, கொஞ்சம் சின்ன வயசுல. இப்போ அவளுக்கு ஆறு ஏழு வயசு ஆகுது, இப்போ விவரம் தெரிஞ்சிச்சு, இப்போ கரெக்டாக கண்டுபிடிக்கிறா இது அப்பா இல்லை அப்படி இப்படின்னு.
இல்ல இப்போ விவரம் தெரிஞ்சிருக்கும் இப்போ.
ஸோ அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் உண்டு.
இல்ல உங்களோட படங்கள் பார்த்துட்டு ஏதாவது சொல்லி.
படங்கள் நான் இல்லை இல்லை இதோட டைரக்ஷன், இதோட ப்ரொஃபஷனல் டைரக்ஷன் பண்ணுற இவர் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அவங்களுக்கு நான் சினிமா பற்றின எந்த ஆர்வத்தையும் உண்டு பண்ணலை.
ஓகே.
அவ அவள் அவளாக ஆமாம் குழந்தை பருவத்தில் அவள் குழந்தையாகவே இருக்கட்டும்.
குழந்தை பருவம், அந்த குழந்தை பருவம் அது அப்படியே
நிறைய பேர் கேட்டாங்க, உங்கள் பையன் குழந்தைய நடிக்க வைக்கலாம். இல்லை வேண்டாம், குழந்தை குழந்தையாக இருக்கட்டும், நடிக்கட்டும், படிக்கட்டும், அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
அப்போ நான் கேட்கும்போது நான் அதை பண்ணிக்கிறேன், இப்போ நான் திணிக்க மாட்டேன் எதையுமே அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன்.
இப்போது நீங்கள் சினிமாவில் எத்தனை வருஷம் கெரியர் இருக்குது, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா? அதில் வந்து நம்ம என்னென்னமோ பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு ஒரு ட்ராமா ஆர்டிஸ்டாக இருந்து இந்த பணம் சம்பாதிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எத்தனையோ முறையில் பண்ணியிருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க குழந்தை நடிக்க கேட்குறாங்க அப்படின்னு, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நினச்சா அது ஒரு ஒரு அமௌண்ட் வரும். நம்ம ஓகே ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேபிளாக இருக்கணும், அந்த ஒரு சர்வைவுக்காக நம்ம என்ன வேணால் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் விடாமல் ஓகே எனக்கு என்ன வருதோ வரதான் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ல நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போறீங்கல்ல, அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எப்போ வந்தது உங்களுக்கு?
இல்லை, இது வந்து சினிமா வேறு, நம்மளுடைய பர்சனல் லைஃப் வேறு.
Personal okay.
ஏமா அது என் தொழில், அதில் இவங்க சம்மந்தப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருந்துட்டேன். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் நான் இவங்களை டிபெண்ட் பண்ணியோ இவங்களை இவங்களுக்கு இவங்க மூலமாக ஏதாவது வர்ற மாதிரியே நம்ம வந்து பண்ணக்கூடாதுங்கள தெளிவாக இருந்தேன். அதுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்தது கமல் சார் தான்.
Kamal sir okay.
அவர் அவராக இருப்பார். அதாவது சில விஷயங்கள் என்ன சொல்லணும்னா, பர்சனல் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கவங்களுக்கு இப்போ பப்ளிக் லைஃப் நல்லா இருக்காது, பப்ளிக் ரொம்ப சூப்பராக இருக்கும், பர்சனல் லைஃப் நல்லா இருக்காது. அது சார்லி சாப்ளின் காலத்துலேருந்தே இருக்குது பர்சனல் லைஃப். ஏன்னா எத்தனையோ கல்யாணம் எத்தனையோ இதெல்லாம் நடக்கும். பட் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஸ்மூத்தாக தான் போகும் லைஃபு. ரொம்ப அப் பெரிய அப் அண்ட் டவுன்லாம் இருக்காது, போகாது, போகும்.
எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி போகாது, போகும்
ஆமாம் போகும், அது மாதிரி தான்.
இப்போ ஸ்டார்டிங் காலத்தில் பார்த்தீங்கன்னா காதலுக்கு முன்னாடி கமல் சார் அவர்கள் கூட விருமாண்டி, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அது ரெண்டு பண்ணாலுமே நம்ம பர்சனலாக ஒன்று அட்மைர் பண்ணி போடலாம், அட்மையர் பண்ணியிருப்போம். இப்போ கமல் சார்னா கமல் சார் மட்டும் கிடையாது, கருணா சார் இருக்காரு, பிரபு சார் இருக்காரு, கிரேசி மோகன் சாரோட டைலாக்ஸ் இருக்கு வசூல் ராஜால.
ம் ஆமாம் ஆமாம், டைலாக்ஸ் அது
ஸோ அவ்வளோ பெரிய லெஜன்ஸ் கூட நம்ம ஒரு கெரியர் ஆரம்பித்த புதுசுலேயே வரும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
அது அதுக்கு மேலே விருமாண்டியை ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணிட்டேன்.
ஆ விருமாண்டி அதான் கேட்குறேன்.
அதனால் எனக்கு என்னென்னா அவரே கேட்பார், சார் என்னப்பா இப்போ இந்த ஸ்பாட் எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிம்பாரு வந்து உடனே. ஏன்னா அதில் நினச்சி ரெண்டு பேர் இதில் இருந்தோம், கரத்தே ராஜா, மீரான்னு ஒரு ரெண்டு பேர் இருந்தோம், நானும் இருந்தேன்.
ஆ ரெண்டு பேருமே. ஆமாம் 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 ஓகே
அப்போ நாங்கள் இருக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னாரு. சார் அதில் வந்து ஒரே மாடு சாணி நாத்தம், இது டெய்லி தீபாவளி சார், தினம் புது ட்ரெஸ் கொடுத்துட்றாங்க, சென்ட் அடிச்சு விட்டுறாங்க.
ஓகே. விருமாண்டிக்கு வசூல் ராஜாக்கள்.
ஃபஸ்ட்டு ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் வேறு வேறு வேரியேஷன்.
ஓகே ஓகே
அவர் அவர் பயங்கர சிரிச்சுட்டு கௌதமி மேடம் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு பாருங்க இவர் அப்படின்னு சில கமெண்ட்லாம் ரசிப்பார்.
ஓகே.
எப்படின்னா ஒரு முறை டைலாக் பார்த்துட்ருக்கோம், அந்த ஹாஸ்பிட்டல் போர்ஷன் எல்லா சொந்தக்காரங்களும் இங்கே தான் டாக்டர் இருக்காங்க.
ஆமா ஆமா
அந்த சீன் பண்ணுறதுக்கு முன்னால் சார் அதுக்கு முன்னால் ஒரு சீன் ஓடி வந்து சொல்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நல்லா இருக்குமா சார் காமெடி சார், கொஞ்சம் கடியாக இருக்கும், டென்ஷன் ஆகாதீங்க, இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ அப்போ இவரும் இருக்கார், சாரும் இருக்கார், கிரேசி மோ கிரேசி மோகன் சார் இருக்கார்.
பிரபு சாரும். ஆ ஓகே.
இல்லை சார் ஒருத்தர் ஓடி வந்து சார் நம்ம ஹாஸ்பிட்டலில் டெலிவரிக்கு வந்தாங்களா ஒரு அம்மா, ஆமாம் வாசல்லையே குழந்தை போந்துச்சு சார் அப்படின்னோடனே இவர் அப்படின்னா அது டோர் டெலிவரின்னு சொல்லு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமா சார்னோடனே அவர் அவர் என்ன ஒரு பார்வை பார்த்துட்டு உடனே இவரை ஒரு பார்வை பார்த்தார். ஆ நைஸ் நல்லா இருக்கு அப்படின்னு.
இல்ல ஆனா உண்மையா சொல்றது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஆனால் அங்கே வைக்கல. ஆமாம், அது அதுக்கு சீனை விட்டு வெளியில் போகுதுல்ல, லேக் ஆகிடும்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டாங்க அப்படி பேசிட்டு.
ஓகே ஓகே. ஒரு லேக் லேக் ஆயிரும் அப்படிங்கிறீங்க. Okay okay.
அப்புறம் ஒரு நாள் அப்புறம் அப்போ அப்போ கிரேசி மோகன் சார் என்ன எப்படி பார்த்தாரு உடனே. அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, சார் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், போகும்போது காலிங் பில் அடிச்சுட்டு கதவை திறந்தாராமா.
இவர் கமல் சார் கதவு திறந்துருக்காரு. அப்போ அவர் சொல்ற, அவருக்கு ரொம்ப சின்ன வயசுல இருக்காரு. பார்த்தா கதவு திறந்துருச்சா, யாரை யாருமே காணலையா சார். இங்கே பாருங்கன்னு கீழே பார்த்தாராமா. ஆள் ஒருத்தர் வளர்ச்சி குறைவாக அவர் வளர்ந்துருக்காரு.
Okay okay
ஓ இவர் தான் நான் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சினிமா பார்த்து சம்மந்தப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உள்ள உட்காந்து வாங்க உட்காருங்க உட்காருங்க, ஆ அம்மா டீ கொண்டு வாமா அப்படின்னு டீ கொண்டு போனா டீயை பார்த்து டீயை பார்த்தோன்னா டீ யாரை கொண்டு வர பார்த்தா சார் டீ எடுத்துங்க சார் பார்த்தா கீழே அவங்களும் அவங்களும் அதே ஹைட்டில் தான் இருக்காங்களாம்.
ஓகே
டீ எடுத்துக்கிட்டாராமா. பசங்க அறிவு பார்த்தா பசங்களை வாங்க மேலே பார்த்துட்டு இருக்காராமா. பார்த்தா பசங்க பசங்க கீழே. நான் ஓட்ட பக்கத்தில் இருந்து சார் என்ன போன்சாய் ஃபேமிலியா அப்படின்னு. போன்சாய் பற்றில உங்களுக்கு தெரியுமா? ஓ அவர் சொல்கிறாரு.
okay
நான் ரொம்ப அப்டேட்டடாக இருப்போம். ஏன்னா கமல் சார் கூட இருக்கும்போது அவ்வளோ இதுவாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி.
okay okay okay
ஸோ போன்சாய் ஃபேமிலியா சார் அப்படின்னோன்னா அவருக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. அப்புறமா அந்த மாதிரி நிறைய இடையில இன்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இன்சிடென்ட்ஸ் நிறைய
அப்புறம் நிறைய அதாவது கலகலப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு இதே மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கும்போது டைம் ஆகிடும். இப்போ கமல் சார் வருவார். வந்தோடனே சார் நேற்று ஒரு படம் பார்த்தேன் sir, the king and I. அதில் யூல் பிரைனுடைய வாக்கிங் அப்படியே செவாலியே சிவாஜி கணேசன் சார் மாதிரியே இருக்குது. அதுக்கு முன்னால் இந்த செவன் சாமுராயை பார்த்துருக்கீங்களா, அக்கிரா குரோசாவோடது, அதுலேயே அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது யூல் பிரைன் பண்ணார். அதுக்கப்புறம் அப்படின்னா அப்படின்னு அவர் ஒரு அப்டேட் போவார்.
நம்ம ஒரு அப்டேட்னா
அப்படின்போது அப்படி கொஞ்சம் லேட் ஆகும். எல்லோரும் வெயிட்டிங் நிற்பாங்க வந்து பிரபு சார் அவங்க அவங்கன்னா அப்படியே கையை பேசி நிற்பாங்க.
ஓகே
எப்போடா இவங்க பேசி முடிப்பாங்க அப்படின்னு. நம்ம பேசினா அவனு பேசாரு, அவர் இப்படி போயிட்டே இருப்பார். அப்படின்னோடனே லேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி ரெண்டு மூணு நாள் இப்படி நடந்துட்டே இருந்துச்சா.
சரி.
ஒரு நாள் பிரபு சார் கேட்டார், ஏண்டா என்ன அப்படி பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்பார். இல்லை நான் உலக சினிமா பற்றி பேசிக்கிறேன். என் சினிமா போடா, எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணில் கிண்டல் பண்ணுவார்.
ஓகே
அப்புறம் போயிட்டு ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு ஷார்ட் சார் ஷார்ட் ரெடி ஆயிடுச்சு சார், ஆ சார் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஓகே சாரை சொல்கிறதுக்கு ஷார்ட் சொல்கிறதுக்கு ஆள் போயிடுச்சு கேரவனுக்கு, இங்கே குஷால்தாஸ் கார்டனில். அப்புறம் டேரக்டர் சரண் சார் சும்மா அசோசியேட் வந்தார்.
ஓகே
சும்மா நீங்கள் அந்த தூணுக்கு பின்னால் போய் நில்லுங்க, ம் ஷார்ட் ஆரம்பிக்கும்போது சார் சொல்லுவார் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார்.
சரி,
நான் ஏதோ என்ட்ரி போல இருக்கு எனக்கு, நான் பின்னாடி போய் நிற்கிறேன் தூணுக்கு முன்னாடி.
தூணுக்கு பின்னாடி.
உடனே கமல் சார் வந்தார். சார் ரெடியா? ஆ எல்லோரும் பார்த்தாச்சா, ரெடி போகலாமா? ஆ ஓகே அப்படின்னா இப்போ வைக்கல, ஆ சும்மா வர சொல்லுங்கள் அப்படின்றாரு. நான் வந்து சார் பக்கத்தில் வந்து நிற்கிறேன், வந்து நிற்கிறேன்.
சரி,
என்ன இவன் நான் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து வர்றான்.
இல்ல எனக்கு புரிஞ்சிருச்சு.
டேக் டேக் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே இப்போ வந்து லன்ச் பிரேக்கு முடிச்சுட்டு அடுத்த ஷாட் அப்படின்னா அந்த இது பாடி பில்டிங் ஷாட் எடுக்கிறதுக்காக அந்த முன்னாபாய் எம்பிபிஎஸோட சீன் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஓகே ஓகே ஓகே
இதை வேறு மாதிரி பண்ணணும், அந்த ஸ்டைல் வேணாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம். அப்போ சார் சொல்கிறாங்க, சார் ஒரு ஒரு வாரம் பிரேக் விடலாமா அப்படின்னு சரண் சார் கேட்கும்போது, ஏன்? இல்லை சார் உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பாடியெல்லாம் இல்லை இல்லை டூ டேஸ் போதும் அப்படின்றார். அவருக்கு உடம்பு சரியில்லை சாருக்கு, லைட்டாக அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அந்த சாங் ஆழ்வார்பேட்டை, அது நூற்றி நாலு டிகிரி அவருக்கு, நூற்றி ரெண்டு டிகிரி அவருக்கு ஜுரம்.
இது அந்த
அந்த பாட்டு ஃபுல்லாகவே ஆனால் ஆடினார்.
ஆழ்வார்பேட்டை
நாற்பது நாள் தான் கால் ஷீட், அதுக்குள்ளே முடிக்கணுங்கிறது தான் அந்த இது ஹோல் படத்தை முடிக்கணுங்கிறனால அவர் கேட்பே விடல.
ஃபோர் ஹோல் படத்தையும் முடி
இல்லை இல்லை எனக்கு ரெண்டு நாள் போதும் அப்படின்ட்டாரு. ரெண்டு நாள் பாசிபிளா சார் அப்படின்னா, ம் அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இது பண்ணி அவரோட ட்ரைனர் காமிச்சு பார்த்தா, நான் அங்கே பேசிகிட்டு இருக்கேன் என்னோட நம்ம நண்பர்கள் குழு அந்த குழு ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கும்போது சுமார் அப்படின்னாரு. சார் அப்படின்னா அங்கேருந்து சார் அப்படின்னா அந்த மிஸ்டர் ஒலிம்பியாவில் ஃபைனல் பொசிஷன் கொடுக்கும்போது ஹார்ட் அட்டாக்கில் ஒருத்தர் இறந்துருக்காரு, அவர் பேர் என்ன அவருக்கு தெரியும் சார்.
உங்ககிட்ட இருந்து வாங்க.
அது சார் கார்லோஸ் சார். சார் என்ன சார் ஆளை வந்தாலும் உங்களுக்கு அவர் கோச்சாக இருந்திருக்காரு, உளவுத்துறையில் அவர் தானே சார் வெளிலாம் வருவார், அதை காதில் கம்மல் மாட்டி கொலை பண்ணுவார் அப்படின்னு.
தெரியுது தெரியுது எனக்கு தெரியுது.
ஆ ஓகே ஓகே கார்லோஸ் அப்படின்னா என் மொத்த பேர் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க யூனிட்டில். அப்படின்னா என்ன தெரியுமா, அதுக்கப்புறம் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். என்னென்னா நான் வந்து விஷயம் இல்லாதவன் தான் ஒன்று பேசிட்டு இல்லை, நான் வர்றதுக்காகலாம் அவனை பின்னால் நிற்க வைக்கிறீங்க.
அதுதான், அதற்காக தான் நான் சிரிச்சேன்.
அதை அதை வந்து நாசுக்காக அங்கே வந்து தெரியப்படுத்தார். ஏன்னா அதுக்கு முன்னால் சார் கிட்ட ஒரு வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம் இல்லையா, விருமாண்டிலேருந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் அவருக்கு தெரியும்.
ஓகே ஓகே விருமாண்டியில டிராவல்,
அந்த மாதிரிலாம் யாரை எங்கே வெளிப்படுத்தணுமோ அங்கே கரெக்டாக தூக்கி வச்சுருவார் சார். அதுதான் உலகநாயகன் அது.
அது ஒரு தனி ரெஸ்பெக்ட் வந்திருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி தான் அது நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கேன் நான். விருமாண்டியில் வந்து அந்த சாங்கு இந்த கொம்புல பூவை சுற்றி அதில் பண்ணும்போது நாங்கள் ஸ்பாட் அசிஸ்டண்ட்டாக இருக்கோம்.
ஆ அது
அப்போ நான் அப்போ சொன்னார், நாளைக்கு வந்து ஒரு மூணு ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்சவங்க வேணும் அப்படின்னாரு. ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்சவங்களா சார், நான் நல்லா பண்ணுவேன் சார் அப்படின்னு. அப்படியே டைவ் அடிப்பீங்களா பண்ணி கேட்டுங்கன்னா நான் காட்டு காட் பண்ணி பேக் சம்மர் அடித்தேன். ஓ அச்சோ, இது ப இதில் நான் அதுக்கு முன்னால் அவுட்டு கொடுத்துட்டேன் உங்களை. ஐயோ இந்த பாட்டிலே சார், இது ரொம்ப நல்ல பாட்டே சார் அப்படின்னு எனக்கு அழு ஒரு மாதிரி அழ வந்துட்டுச்சு எனக்கு.
ஓ
அப்புறமா போகும்போது வாங்க அப்படின்னு போகும்போது சொன்னார், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போய் பல்ட்டி அடிக்க தெரியும் சொல்லாதீங்க, ஏன் எல்லா படத்துலையும் பல்ட்டி அடிக்க வச்சுருவாங்க.
எல்லா படத்துலயும்
இந்த மாதிரி தான் மைக்கு ஒன்று மாட்டிக்கிச்சு எனக்கு. அந்த மைக்கை விட்டுட்டு வர்றது எப்படின்னு தெரில. மோகன்னு ஒருத்தர் வந்தார், நான் பிடிங்க மைக்கு கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சினிமாவை தொடர்ந்து ஒருத்தர் அப்படியே அடையாளப்படுத்துறது என்ன ஆகும்னா, இவர் இதுக்கு தான் அப்படின்னு அவரே சொல்லுவார்.
அதான் அதான்
இந்த காமெடியன்னு தனியாக ஒருத்தன் கிடையாது, நடிகன் நடிகன் தான். தொடர்ந்து அதே செயலை செய்கிறதுனால அவனை வந்து காமெடின்னு சொல்கிறான், இவர் வில்லன்னு சொல்கிறான், இவர் அப்படி தான் சொல்லுவார்.
இல்ல ஓகே. இப்போ எனக்கு நீங்க சொல்ல சொல்ல இந்த டிஸ்கஷன் போச்சுன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு கமல் சாருக்கு இந்த உரையாடல், நீங்க நிறைய படங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ யூஸ்வலா நான் காமெடி நடிகர்னா அவங்களோட பர்சனல் லைஃப் நான் கேள்விப்பட்டதில்லை, அவங்க என்னென்ன மாதிரியான படங்கள் பார்ப்பாங்க, என்ன மாதிரியான தாட்ஸ் இருக்கும், ப்ராசஸ் இருக்கும்னு.
ஆ ஆ ஆ
பட் நீங்க சொல்றதை பார்த்தா அது எல்லா படத்தையும் உள்ள நோக்கி அப் டு டேட் இருக்கிற ஒரு பர்சன் மாதிரி தெரியுது. இந்த அந்த ஒரு சுகுமார் நாங்கள் எங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கு.
இல்லை அதுக்கு அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, தமிழ் நான் உலகம் ஃபுல்லாக போயிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, எல்லா கண்ட்ரிஸ்க்கும் கல்ச்சர் ஈவெண்ட்ஸ் போகும்போது அந்த ஊரில் ஃபெஸ்டிவலில் அட்டன் பண்ண ஆஸ்கார் வாங்கின the best ஃபிலிம்ஸ்லாம் வாங்கி சேர்ப்பேன்.
ஆமா ஆமா. ஓ
இந்திய மொழிகள் இல்லாத எழுபது மொழிகள் உள்ள லாங்குவேஜில் உள்ள படங்கள் என்கிட்ட இருக்குது.
ஓகே, கலெக்ஷன்ஸ்
ஆமாம் ஆமாம், ருமேனியன், உகாண்டா, நிறைய ஊர்களில் அவங்க லோக்கல் சினிமாலாம் எடுத்துன்னு வந்து எடுத்துகிட்டு வந்து நான் வந்து பார்ப்பேன். அது நிறைய அப்போ உள்ள அசிஸ்டன்ட்டுக்கெலாம் கொடுப்பேன், இதை பாருங்கள் இது நல்லா இருக்குது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் சினிமாவில் உலக சினிமாக்களின் தாக்கம்னு ஒரு புத்தகமே எழுதினேன் சார். அதில் நூறு ஹாலிவுட் படங்களை தமிழில் எப்படிலாம் அடாப்ட் பண்ணியிருக்காங்க அப்போது அந்த டைமில்.
அந்த டைம்ல ஒரு டூ தௌசண்ட் அந்த
மணிரத்னம் சார் படங்களாகட்டும், கமல் சார் படங்களாக இருக்கட்டும், நிறைய படங்கள். கடைசியாக வந்த அந்த இதுக்கு செல்வராகவன் ஒரு படம் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த பொண்ணை ஒரு திவ்யா திவ்யா அந்த காதல் கொண்டேன் படம் வரைக்கும் என்ன படத்தோடைய கண்டென்ட் அப்படிங்கிறத நான் வந்து எடுத்து எழுதியிருந்தேன்.
இது இது காதல் கொண்டு
அதுக்கு கமல் சார் தான் ஒரு முன்னுரை எழுதுகிற மாதிரி ஒரு இது இருந்தது. ஆனால் அவர் சொன்னார், அதை பார்த்துட்டு உடனே இல்லை இதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சுட்டார்.
ஓ,
நான் அதை அப்படி தூக்கி ஓரம் வச்சுட்டேன். ஆமாம், ஸோ அது எழுதுனேன், அதை எழுதுனேன், அதை மறுபடியும் கொண்டு வருவேன்.
ஆனா அந்த டைம்ல எழுதுனீங்க.
அதை சொன்னார், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சினிமாவில் நீ இருக்கும்போது தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேரோட இதுக்கு ஆளாயிடுவோம்.
ஆமா ஆமா, புரிஞ்ச ஒரு இப்போ கமல் சார் ஓகே புரிஞ்சுப்பாரு, பட் மற்றவங்க எல்லாம்
ஏன்னா இப்போ எப்படின்னா ஓப்பன் ஆகுறது இல்லையா, புரிஞ்சுப்பார். ஆ அதை புரிஞ்சுக்கிட்டார். ஈவன் இடையில க பர்த்டே அப்போ கூட சார் போய் பார்க்கும்போது, சார் பிக் பாஸில் நோ பிக் பாஸ் அப்படின்ட்டாரு.
பட் நீங்க கேட்டீங்களா?
வரப்பாங்க. இல்லை நான் கேட்டேன், இல்லை அது இருந்திருக்கு, பேசியிருக்காங்க, இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி நாசுக்கா தவிர்த்துருக்காரு.
ஓகே ஓகே,
அவ்வளோ. அவர் அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் அங்கே இது பண்ண மாட்டாங்க. அது அதுதான் சாரு சாருடைய என்ன சொல்கிறதுன்னா, அது உணர்வு ரீதியாக கனெக்ட் பண்ணுறது அவரோட புரிஞ்சுக்குவாங்க.
ஜஸ்ட் ஒரு ஒரு ரியாக்ஷன் போதும், நோ அப்படின்னா அது ஓகே.
ஆமாம், ஒரு பார்வை போதும், ஆமாம், ஒரு ரியாக்ஷன் போதும், ஆ அப்படின்னா முடிஞ்சுக்கும் அந்த மாதிரி.
அண்ட் சூப்பர். அண்ட் இன்னும் ஒரே ஒரு விஷயம் பற்றி பேசணும். ஏன்னா இப்போ வடிவேலு அவர்களை பற்றி நீங்கள் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அது இன்சிடென்ட், அது வந்து எல்லா இடத்துலையும் நான் மறுபடியும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு மறுபடியும் அதை நான் கிளறும்ல. அதுக்கப்புறம் எப்பயா மீட் பண்ணிங்களா? லாஸ்ட்டாக ரீசெண்டாக எப்பயா மீட் பண்ணீங்களா?
இல்லை, நடிகர் சங்க எலெக்ஷனில் ஒரு வாட்டி அவரை பார்த்து ஆமாம் பார்த்து அதை வந்தால் வணக்கம், நான் சார் வணங்குறேன் அப்படின்னா வணக்கம் அப்படின்ட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
எலெக்ஷன் டைம் ஜஸ்ட் அதுக்கப்புறம்
ஜஸ்ட் அதுக்கப்புறம்லாம் பர்சனலாக எங்கேயும் பார்த்துக்கலாம் பேசிக்கவும் இல்லை. சில பேர்கிட்ட அவர் பேசி அவர் கேட்குற விஷயங்களும் என் காதுக்கு வரும் இந்த மாதிரி. அவ அதோட அவ்வளோதான். அது சார் முதல்ல நான் அவருடைய தீவிர ரசிகன், நான் அவன் ரசிகன்.
அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், எல்லாருமே திட்டமிட்டுலாம் எதுவுமே செய்கிறது கிடையாது. இன்சிடென்ட்ங்கிறது வந்து தெரியாமல் நடக்கிறது தானே. அது வந்து காலப்போக்கில் அதான் எல்லாத்தையும் தாண்டி ஒரு வலின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது சில இடங்களில் நீங்கள் கொட்டினா தான் நடக்கும், அது சரியாகும்.
ஆமாம் ஆமாம்,
இல்லைன்னா அது ஒரு பெரிய இதுவாக வடுவாக மாறும். அது அதுதான் அப்போது நம்மளை பற்றின சில விஷயங்கள் என்ன உங்களால் மறக்க முடியல அப்படிங்கிற நினைக்கும் போது நான் அதை சொல்ல வேண்டியிருந்தது, அவ்வளோதான். மற்ற அது நல்ல ஒரு பக்குவம் அடைஞ்ச ஒருத்தர் ஒரு கலைஞனால அதை புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை I think இது இந்நேரம் கொஞ்சம் புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஓகே, இந்நேரம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஒரு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை இப்போ வடிவேலு அவர்களை பற்றி வெளியே ஒரு டாக்ஸ்லாம் வரும்ல. இப்போ வந்து அவர் ஆன் ஸ்க்ரீனில் இப்படி தான் நம்மளை சிரிக்க வச்சாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் இப்படி ஒரு கேரக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு யார் யாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் அதை நம்ம கேட்டிருக்கோம். அதை கேட்குறப்போ ஓகே இப்படியான ஒரு சில வருது. ப்ளஸ் வடிவேலு அவர்களோட காமெடி பார்க்கும்போதும் இப்படி பண்ணுறவர் அப்படி பண்ணுறாருங்கிற ஒரு தாட் இருக்கும். உங்களுக்கு அந்த இன்சிடென்ட் பண்ண டைமில் மேபி அவரோட அடுத்த படங்களோட காமெடி சீன்ஸோ ஏதோ ஒன்று பார்க்கும்போது வடிவேலு அவர்களோட சீன்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
ஐயோ அப்படிலாம் நான் அதை அப்பயே மறந்துட்டேன்.
பிரித்து பார்க்குறதுலாம் கிடையாது.
அதை நான் அதை நான் மறந்தே மறந்துட்டேன், அதை விட்டுட்டேன். அது ஒருத்தர் என் ஒய்ஃபு ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்போது, என்னென்னா ஒருத்தர் வந்து தனக்கு சமமாக இருக்கிற ஒருத்தவங்க தான் எதிர்க்க நினைப்பாங்க. அவர் மனசு ரீதியாக வந்து உங்களை போட்டியாகவே நினைக்கிற ஒருத்தர் தான் இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபடுவாங்க. நீங்கள் எதுக்குங்க பயந்து இந்த சினிமா விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தைரியம் சொன்னாங்க. அதை விடுங்க, இப்போ ரோட்டில் போகும்போது ஒரு நாய் கடிக்குது, பதிலுக்கு திரும்ப நாயை கடிப்போம், போய் ஊசி தானே போட்டுக்குவோம் அந்த மாதிரி.
செம்ம வேர்ட்ஸ். ஆனால்
அதே மாதிரி இல்லை சார், நம்ம சொல்கிறோம் ஒரு எல்லா கலைஞர்களுக்குமே நம்பர் ஒன்னாக இருக்கும்போது ஒரு பயம் வந்துடும் சார். நம்பர் டூவாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன் சொல்லுங்கள், நம்மளை சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நம்ம ஒருத்தர் சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அங்கே ஓடினா போதும்.
அதுக்கு மேலே எதுவும்
ஆனால் ஃபஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு இவன் வருவானா, அவன் வந்துடுவானா, இவன் வந்துடுவானா அப்படின்னு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பட்சம்லாம் ஒன்றா நம்பர் இடம் எப்பவுமே ஆபத்து.
ஓகே ஓகே
அதை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடிட்டே இருக்கணும், தூக்கமே போயிடும். ஆமாம், எதுக்கு இருந்தால் போதும் நமக்கு.
இருக்கிற இடத்துல இருந்தா போதும்.
ஏன்னா நம்ம நினச்சி வந்ததை விட இருக்கிற உயரம் அதிகம். அதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிகிட்டே இருப்போம் நம்ம.
ஓகே, இப்போ ரீசெண்டாக சிம்பா எப்போ மீட் பண்ணீங்களா எஸ்டிஆர்?
இல்லை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது தான்.
ஓ, அப்போ அவ்வளோ ஆயிடுச்சு.
இல்லை, பார்க்கணுன்னா போய் பார்த்துருவோம், பார்க்கணுன்னா பார்த்துருவோம்.
அதுதான் கேட்குறேன், ஆர்கானிக்காக அதுவா அமையணும்.
ஆமாம், பா பார்க்கும்போது அது ஒரு வேறு ஒரு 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 சில பேர் முன்னால் போய் நிற்கும்போது இப்படி போய் நிற்கணும்னு நமக்கு தோணும் இல்லையா, அப்படி தான் அது.
சூப்பர். ஓகே, அந்த மொமெண்ட்டுக்கு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அடுத்து சந்தானம் அவர்கள் கூட சொல்றீங்க, அது சக்ஸஸ் ஆகி இன்னொரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அதை அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எங்கள் சைட்லேருந்து வாழ்த்துக்கள். And thank you so much. எனக்கு நான் பல விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து ஒரு சில விஷயங்கள் டேக்காகவும் இருக்கு, டேக்காகவும் இருக்கும். So thank you so much Kadhal Sukumar அவர்கள். ஏன்னா வந்து ஸ்டாரில் ஒரு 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 பீக் ஒன்று கிடச்சிருக்கு. அந்த பீக் அடுத்த உங்கள் டேரக்ஷன் ரைட்டிங்லையும் பிரதிபலிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வாழ்த்துக்கிறோம். Thank you thank you.
நன்றி.